சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது கூட நீ இந்த விஷயத்தை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய மனநிலையை உணர்ந்து சற்றென்று உன்னை தேடி இந்த சாயப்பா ஓடோடி வந்துவிட்டேன். என் குழந்தைக்கு மனதில் என்ன வருத்தம் இருக்கின்றது, என்ன தேவை இருக்கின்றது, என் குழந்தை எதனால் இத்தனை கஷ்டப்படுகின்றது, அதனால் சற்றென்று என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற இந்த தேவையற்ற சிந்தனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும் என்று உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னிடத்தில் இருந்தே நீ கொடுக்கின்ற உணவை சாப்பிடுகின்ற இந்த முதியவள் உனக்கே இரண்டு, அதாவது உனக்கே கங்கணம் கட்டி கொண்டு நினைக்கின்றாள், உனக்கே சாபம் விடுகின்றாள். இது உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகுந்த மனவேதனையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்னதான் நடக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு என்னதான் கொடுக்கின்றது, எதற்காக நமக்கு மட்டும் இத்தனை துன்பங்கள் வருகின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நாம் எல்லோருக்குமே நல்லதுதான் நினைக்கின்றோம். நமக்கு கெடுதலை மட்டுமே செய்கின்றவர்களுக்கு கூட நாம் நல்லதை தான் நினைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவர்கள் நம் வாழ்க்கை மட்டும் இப்படி கங்கணம் கட்டி வைத்து கொண்டு இருக்கின்றார்கள், சுற்றுகின்றார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். சில நேரங்களில் எல்லாம் கண்களில் கண்ணீர் ததும்பி விடுகின்றது. நாம் எந்த குறையும் இவர்களுக்கு வைத்ததில்லை, ஆனால் அவர்களுக்கு நாம் இருப்பதை குறையாக இருக்கின்றதே. நாம் சிரித்தாலே அது அவர்களின் மனதிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இல்லை. நம்மை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தை கொடுத்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாகினாலும் இவர்களுக்கு ஒருபொழுதும் நாம் எந்த ஒரு நன்மைகளையும் செய்யாமல் இருந்தது கிடையாதே. கஷ்டம் என்ற ஒன்று வந்த பொழுதிலும் கூட இவர்களுக்கு உணவு கொடுக்காமல் இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் நமக்கு கெடுதல் செய்ய நினைப்பதற்கு என்ன காரணம் என்று என் குழந்தை யோசித்து யோசித்து உனக்கு அந்த பிரச்சனைக்கான காரணத்தை இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீ எவ்வளவுதான் அவர்களிடத்தில் அமைதியாக பேசினாலும், எவ்வளவுதான் சுற்றி இருக்கின்ற விஷயங்களைத்தான் என்று எந்த தவறும் செய்யாமல் என் மீது இத்தனை வருத்தம் கொள்வதற்கு காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்தாலும் சரியான பதில் அங்கிருந்து உனக்கு இதுவரையிலும் கிடைக்கவில்லை. என்னவோ இந்த வாழ்க்கையை பற்றி என் குழந்தைக்கு எப்பொழுதுமே மிகுந்த மன கஷ்டம்தான் மிஞ்சுகிறது. நாமும் இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்கின்ற கனவுகளை சுமந்துதானே இந்த வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்தோம். ஆனால் எப்பொழுதுமே இன்னொருவருக்கு நாம் வேலை செய்கின்றபடியும் அவர்களின் அதிகாரத்திற்கு அடிபணியும்படியான ஒரு நிலையை இந்த வாழ்க்கை எதற்காக உருவாக்கி இருக்கிறது என்று என் குழந்தை நீ வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்ற. இப்படித்தான் எல்லோருக்கும் அமையுமா, அல்லது எனக்கு மட்டும்தான் இப்படி அமைந்து விட்டதா என்று என் குழந்தை வேதனைப்படுகின்றாய் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, நூற்றில் எண்பது எண்பது பேருக்கு இதுதான் நிலைமை. ஏனென்றால் ஒரு சிலர் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். நாம் இது போன்று நாம் இருந்த இடத்தில் அவமானப்பட்டது போல நாமும் யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது என்று சிலர் தெரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு கிடைத்த அனுபவம் அப்படிப்பட்டது. அவர்களுக்கு கிடைத்த அனுபவத்தினால் நம் வீட்டில் இருக்கின்ற யாரையும் நாம் இது போன்று நடத்தக்கூடாது என்கின்ற ஒரு புரிதலுக்குள் அவர்கள் வந்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து இவர்களின் என்னவாக அதாவது இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கான ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரையிலும் கொடுத்தது இந்த மனிதர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு. இந்த நேரத்திலும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால்தான் அது உனக்கு கஷ்டங்களாக மாறிவிடும். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தொடர்ந்து கொடுத்துவிடும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அத்தனையும் போதும். இனிமேலும் இந்த பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்காமல் நீ சற்று தெளிவான மனநிலைக்கு வந்துவிடு. ஆரம்பத்தில் எல்லாமுமே கஷ்டமாகத்தான் இருக்கும். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் மனதிற்குள் வேதனைகளை வேதனைகளைத்தான் கொடுக்கும். உனக்கு என்ன சொல்லி கொடுத்தார்கள், நீ என்ன செய்கிறாய் என்பது போல் எல்லாம் உன் மனது காயப்படும்படி பல வார்த்தைகளை பேசுவார்கள். ஆனால் இதுவெல்லாம் நாட்கள் போக போக ஏதோ நான் அங்கே குறைத்து கொண்டிருக்கிறது என்பது போல நீ நினைத்து விட்டால் உன் மனதிற்கு இது பாரத்தை ஒருபொழுதும் கொடுக்காது. எப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய மனநிலை புரியவில்லையோ, உன்னுடைய உணர்வுகள் அவர்களுக்கு புரியவில்லையோ, அதன் பிறகு அவர்களுக்கு நீ மதிப்பு கொடுத்து எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். அவர்கள் நடிப்பது போல நீயும் மற்றவர்கள் மத்தியில் நடிக்கத் தொடங்கிவிடு. அப்பொழுதுதான் தான் செய்வது எத்தனை பெரிய தவறு என்று அவர்களுக்கு தெரிய வரும். உன்னிடத்தில் பேசுவது எல்லாம் உண்மையாக இருக்கும்போது மற்றவர்கள் மத்தியில் உன் உன் மீது பாசமாக இருப்பது போல இவர்கள் ஆடுகின்ற நாடகத்தை பார்க்கும்பொழுது இந்த சாயப்பா எனக்கே வியப்பாகத்தான் இருக்கின்றது. இப்படியும் கூட இந்த மனிதர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். தன்னை சார்ந்தவர்களையே, தன் வீட்டிற்கு வந்தவர்களையே நாம் இந்த பாடுபடுத்துகிறோம் என்பதை இவர்களுக்கு என்று புரியும் தெரியுமா? முடியாத நேரம், விழுந்து கிடக்கின்ற நேரம், தன்னை தூக்கி தனக்கு தண்ணீர் கொடுக்க கூட யாரும் இல்லாத நேரம், அந்த நேரத்தில் இவர்களின் அருமை என்னவென்று புரியும். நமக்காக இறந்தவர்களையும் நாம் இப்படி செய்து விட்டோமே என்று சொல்லி மனம் வருந்துகின்ற நிலைமை நிச்சயமாக வரும். ஆனால் வாழ்க்கை பல வாய்ப்புகளை இவர்களுக்கு கொடுத்து விட்டது. எத்தனையோ வாய்ப்புகளில் தெரிந்து இவர்கள் உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடிய நேரமும் உருவாக்கி கொடுக்கப்பட்டாய் என்று. ஆனால் இதை எதையுமே இவர்கள் சரியாக செய்யாத பொழுது, இவர்கள் இதை எதையுமே சரியாக இந்த வாழ்க்கையில் கண்டு கொள்ளாத பொழுது, இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது என் குழந்தையே, உன் அம்மா நான் சொல்வதை கவனமாக கேட்க. அது குணம் பிறவியிலிருந்தே இப்படித்தான் இருக்கும். அவர்களை நீ எவ்வளவுதான் தலைக்கீழாக நின்றாலும் மாற்ற முடியாது. அதனால் இவர்களை மாற்றுவதற்கு பதிலாக உன்னை நீ மாற்றிக்கொள். இவர்களை மாற்ற நீ முயற்சி செய்வதற்கு பதிலாக உன்னை நீ மாற்றிக்கொள். அதுதான் உனக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. எப்பொழுதுமே உன்னுடைய மனநிலை நல்ல மனநிலை. தனக்கு தீங்கு செய்கின்றவர்களுக்கும் நல்லது செய்கின்ற குழந்தை இது. இது போன்றவர்கள் எந்த சாபம் கொடுத்தாலும் அதை உன்னை ஒன்றும் செய்யாது என்பதனை புரிந்து கொள். அவர்களின் மனதில் உண்மை இல்லை, அவர்களின் செயல்களில் தூய்மை இல்லை. எப்பொழுதும் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் நன்றாக இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணம். அப்படியே ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தாலும் கூட அது நடிப்பாக மட்டுமே இருக்கிறது. இதுவெல்லாம் நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதுவெல்லாம் எச்சரிக்கையாகவே உன் வாழ்க்கையில் எதர்ச்சையாகவே தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொண்டு வந்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இவர்களின் எண்ணங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் எப்பேற்பட்டவர்கள், இவர்களினால் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை துன்பங்கள் வருகிறது என்பதனையும் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வேண்டுமென்றே இவர்கள் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக பலனும் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்வதற்காகவும் கலங்கி விடாதே. இவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் நடத்த அத்தனை சோதனைகளுக்கும் பின்னாலும் யாருமே இல்லை என்கின்ற ஒரு நிலையை நிச்சயமாக உன் காலடியில் விழுந்து சொல்லக்கூடிய நேரம் வரும். அப்பொழுது கூட அதை அனுமதிக்காதே என் குழந்தையே. அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீ பார்த்து பார்த்து செய்து கொடுப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது எது தீயது எது என்பதனை புரிந்து உனக்கு எப்பொழுதும் இந்த சாயப்பாவினுடைய அருளால் நல்லதே நடக்கும். இவளின் சாபமும் உன்னை ஒன்றும் செய்யாது. இவளில் இவள் மிக விரைவாகவே இந்த தவறுக்கெல்லாம் மண்டியிட வேண்டியது நேரம் வந்துவிட்டது. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு யார் எங்கு தீங்கு செய்தாலும் அது அவர்களுக்கே போய் திரும்ப தவறுதலாக அவர்களுக்கே திரும்பிவிடும் என்பதை அவர்கள் உணராமல் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லதே நினை, நல்லதே நினைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.